அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மக்தலேனா. கதை ஆசிரியர் காவிஜி. கதை பதிவு ஜூலை 28, 2021. காதல் மிக அழகானது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த காதல் நம்மளை விட்டு அழிவதில்லை. என்றைக்கும் மனதில் ஏதோ ஒரு ஓரத்தில் அது இருந்து கொண்டுதான் இருக்கும். நம் உலகத்தில் பல்வேறு காதல் கதைகளை கேட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த காதல் கதை கொஞ்சம் வித்தியாசமான கதையேதான். ஆம், காதலில் தோற்றவர்களும் உண்டு, ஜெயித்தவர்களும் உண்டு. ஆனால் நாம் பார்க்கும் இந்த சிறுகதையில் அவர்கள் காதலில் தோற்றார்களா இல்லை வெற்றி பெற்றார்களா என்பதை இந்த சிறுகதையில் சென்றுதான் பார்க்க வேண்டும். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். 20 வருடங்களுக்கு பிறகு நானாகவே நிற்கிறேன். அடையாளம் தெரியாதவர்கள் பற்றி கவலை இல்லை. தெரிந்து தெரியாத மாதிரி போவோர் பற்றி அக்கறை இல்லை. அடையாளம் தெரிந்து கொண்டு அருகில் வருவோர் பற்றி தான் பயம். 20 வருட கேள்விகளுக்கு என்னிடம் பதில்கள் இல்லை. எல்லாம் இறைவன் செயல் என்று யாராவது கூறினால் நான் பொறுப்பல்ல. எல்லாம் இதயத்தின் செயல் என்கின்றேன். ஊருக்கு சென்று நான் முதன் முதலில் நின்ற இடம் ஆலய வாசல்தான். வா நரேந்திரா, உனக்காக தான் இத்தனை வருடம் காத்திருக்கிறேன் என்று விவேகானந்தரை அழைத்தது போல் ஒரு குரல். வா விஜயேந்திரா, உனக்காகவே இந்த கண்களும் கதவும் திறந்தே இருக்கின்றன என்றது. சொற்களின் ஆழம் என்னை தின்றது. நன்றாக உற்று பார்த்தேன். வார்த்தை குவியாத உருவத்தில் மென் சோகம் புன்னகையாக்கி என்னை பார்த்து தலையசைத்தது. நெருங்க நெருங்க குரலற்ற ஓவியம். வாழ்வற்ற தேகத்தில் வெள்ளை உடையில் ஒரு தேவதூதி என்றே நம்பினேன். கன்னியாஸ்திரி என்பதெல்லாம் கடவுளுக்கு தெரியும். காதலித்தவன் முன்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஓடி வந்து கைப்பற்றி கொண்டாள். முகம் மாறி இருந்தாலும் அருகாமை அவள் என்றது. என்னாச்சி, ஏன் இப்படி? கண்கள் மரல பார்த்தேன். வாடைக்காற்றுக்கு வேறு வேலை இல்லை. வந்து ரகசியம் கேட்க சுழன்று கொண்டிருந்தது. உன்னை தேடி வந்திருக்கணும் விஜேந்திரா என்றாள். ஒரு பாதாள குகைக்குள் இருந்து மூன்றாம் நாள் வெளிவரும் குரல் போல் இருந்தது. காலத்தின் கருப்பு கசிவுகளை கடினப்பட்டு விலக்கி கொண்டு வந்திருந்தது அந்த பெண் புற குரல். பதில் இல்லை என்னிடம். அப்படியே ஒரு முறை ஆழமாக பார்த்தவள் அப்படியே இருக்க, அதே தோள் பொருளும் ஹேர் ஸ்டைல், பொன்னுடல் ஸ்மார்டன்ஸ். உனக்கு வயசே ஆகல விஜேந்திரா என்றவள் கண்களில் மேலும் கீழும் காலத்தின் கருப்பு வளையம். பேச்சு எங்கெல்லாமோ போனது. 20 வருட கதை என்றால் 2 மணி நேரங்கள் போதுமா? இறகு முளைக்க தோன்றிய போதெல்லாம் வானம் இல்லை என்னிடம் என்றாள். வானத்தில் மறுகோடியில் நிறம் தேடிக் கொண்டிருந்தேன் நான் என்றேன். சிறு இடைவெளியில் ஆண்டவர் சிலையை நகராமல் பார்த்திருந்தோம். ஆலய வாசல் நிறைய மாற்றம். சட்டென சரி, ரேவா கூட லவ் எப்படின்னு என்றாள். சிலுவையின் கணம் கூடியதை உணர்ந்தேன். நீ போன புறம் இருந்த தனிமையை ரேவா தான் போக்கினா. எந்த புள்ளில காதல் ஆச்சுன்னு தெரியல என்றபோது அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. கருணேற்ற முகத்தில் என்னை வரைந்திருந்தது போல் உணர்ந்தேன். நான் வரவே மாட்டான்னு முடிவு பண்ணிட்டே இல்லை என்றவள் ஒரு கல்லுக்குள் நின்றிருந்தது போல் இருந்தது. அப்படியே யோசிச்சிருக்க கூடாது.
என்னவோ விளையாட்டுத்தனம் என்றபோது எனக்கு கண்களில் இதயம் கசிந்தது. நீயும் ரேவாவும் ஒரு முறை பள்ளிக்கூடத்துல டான்ஸ் பண்ணீங்கல்ல, அப்ப அதை பார்க்க நான் வந்திருந்தேன் என்றாள். எனக்கு திக்கென்றது. அன்னைக்கு ஜோடியா ஆடி அவ்வளோ பாராட்டு, செம ஜோடின்னு எல்லாரும் சொல்லி பயங்கர வாழ்த்து. அதை நீ பார்த்தியா என்றேன். கூட்டத்துக்குள்ள தனியா ஓரமா நின்னு என்றவள் ஒரு நிழல் போல் தெரிந்தாள். ஏன் என்கிட்ட வந்து பேசல? ஆலயத்தின் நிழல் தாண்டியும் அவள் மீது ஏதோ வெளிச்சம் படுவதாகவே தோன்றியது. மனசுக்குள்ளேயே பேசிட்டு போயிட்டேன் என்றவளிடம் நெற்றியில் சுருக்கம் கூடியது. அமைதியில் என்னையை வெறித்து பார்த்தாள். நொடியை வேகமாக்க ஏன் அப்படி பார்க்கற என்றேன். வார்த்தையில் வெறுமை எனக்கு. உன்னை விட்டு தூரமா இருந்தாலும் உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும் என்றாள். அவளை உற்று பார்த்து கொண்டேன். எப்படி என்றேன். நமக்கு பிடிச்சவங்க என்ன பண்றாங்கன்னு தேடுவோம்ல, அப்படி தேடி தேடி எல்லாம் தெரியும் என்றவள் கண்களில் நான் ஒரு முறை அமிழ்ந்து எழுந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நியூ இயர் அன்னைக்கு இதே இடத்துல வச்சு ரேவா என்கிட்ட சொன்னான், உங்ககிட்ட ஒரு விஷயம் மறைச்சிட்டேன், மன்னிச்சிரு நீ எல்லாம் சொன்னான். இப்போ வரை நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் மெல்ல புன்னகைத்தபடியே. ஆண்களின் காதல் ஆறு போல் ஓடிவிடுகிறது, பெண்களின் காதல் வறண்டாலும் குளமாகவே இருக்கிறது. எனக்கு ரேவாவை பற்றி கேட்க தைரியம் வரவில்லை. அவளும் அதற்கு மேல் ரேவாவை பற்றி கூறவில்லை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இதென்ன சிஸ்டர் வேஷம்? ஆரம்பத்திலிருந்தே இந்த குழப்பத்தை வார்த்தையாலே கேட்டுவிட்டேன். வாழ்க்கையே வேஷம்தான், இதுல சிஸ்டர் வேஷம் என்ன, ஒய்ப் வேஷம் என்ன? நிழலும் சுடுதான் போல உணர்கையில் தோளை யாரோ தொட பட்டென்று திரும்பினேன். நடுங்கிய முகத்தில் நண்பன் பிரான்சிஸ் என்ற கண்கள் விரிய கட்டி கொண்டேன். கண்களில் பணிக்க என்னை நகர்த்தியவன் வா வீட்டுக்கு போலாம் என்று என்னை அழைத்து கொண்டே அவர்களின் கையை பற்றி அழைத்தான். நான் இருவரையும் பார்த்தேன். நான் வரல விடு என்று ஒரு குழந்தையை போல கீழே விழுந்து புரண்டு சற்று முன் பேசிக் கொண்டிருந்தவளாய் இவள் என்பது மாதிரி எனக்குள் குழப்ப சூழல். அழுது அடம்பிடித்து கத்தி கூச்சலிட்டாள். மிரட்சியின் உச்சத்தில் தடுமாறிய நான், என்னாச்சு பிரான்சிஸ், ஏன் இப்படி பண்ற? அவளுக்கு என்னாச்சு? நீ ஏன் அவளை கூப்பிடுற? இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டே தொடர் கேள்விகளை யாருக்கும் கேட்காத ஆலயமணி ஓசையோடு கேட்டேன். மணிச்சத்தம் ஓயட்டும் என பார்த்தவன் பிறகு அது பற்றி கவலை இல்லாமல், நீ போனப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. வீட்டுல முடிவு பண்ணினது. ஆனா தாலி கட்டின அந்த நொடியிலிருந்து அவன் மனசால ஒரு கன்னியாஸ்திரி ஆகிட்டான். அடிக்கடி இங்க வந்து உட்கார்ந்துருவா. அந்த உடுப்பை போட்டுக்கிட்டு தன்னை ஒரு கன்னியாஸ்திரியாகவே நினைச்சுக்குவா. இப்படி இவ இங்க வந்து உட்கார்ந்திருக்கதும் நான் வந்து கூட்டிட்டு போறதும் வழக்கம்தான் என்று சொல்லி தலை கவிழ்த்து குலுங்கினான். நான் ஆலயத்தையும் அவனையும் மாறி மாறி பார்த்து கொண்டு அங்கிருந்த திண்ணையில் சரியமர்ந்தேன். என் தலைக்கு மேல் வானம் வேகமாக கீழே வந்து வந்து போய்க் கொண்டிருந்தது.
நான் தான் ஜீசஸ், நீ தான் மக்தலேனா என்று ஒரு கிறிஸ்துமஸ் அன்று ரேவாவிடமிருந்து வாங்கிய பொட்டை நெற்றியில் வைத்து விட்டேன். அந்த காட்சி நிகழ்ந்த இடம் இதே இடம்தான். நீ மனசுக்குள்ள பார்த்த அந்த காட்சி இப்ப எனக்கு தெரியுது விஜேந்திரா என்று கண்கள் சுழல பார்த்து கொண்டே மண்ணில் அமர்ந்து தன் நிழலுக்கு பொட்டிட்டு கொண்டிருந்தாள். நான் வேகமாக எழுந்து கண்ணீர் மல்க பின்னிலிருந்து அவளை அணைத்து கொண்டேன். அதன் பிறகு பிரான்சிஸ் அங்கு நிற்கவில்லை. என் தோளில் இருந்த சிலுவையின் கணம் இன்னும் இன்னும் கூடியது. காதல் மிக அழகானது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் காதல் நம்மை விட்டு செல்வதில்லை. இன்றைய சிறுகதையிலும் அவன் மீது கொண்ட காதல் என்றைக்குமே அவளுக்கு மாறாது. அவனுக்கும் அப்படித்தான். எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவள் மீது கொண்ட காதலை அவன் மறப்பதில்லை. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.